ஒரு பக்கம் இசைஞானி illaiyaraja அவர்கள், இன்னொரு பக்கம் மக்கள் நாயகன், கிராமத்து நாயகன், நாங்கெல்லாம் நான் கல்லூரியில் படிக்கும்போது பார்த்து வியந்த raamarajan அவர்கள், அவருடைய இந்த COMBINATION திரும்ப அதுவும் வனவாசம் மாதிரி அவர் வந்து ஒரு 11 ஆண்டுக்கு பிறகு அவர் வந்து திரையில் தோன்ற போகிறார். அதுல எனக்கு ஒரு சிறிய பங்கு அப்படிங்கும்போது இது வந்து எனக்கு ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரியான ஒரு மொமெண்ட்டாக இருந்தது இந்த வாய்ப்பு எனக்கு வந்த போது. அதுக்கு முதல்ல வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன் இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும். இதில் வந்து என்னோட பயணித்த மற்ற மிக முக்கியமான இன்னைக்கு Tamil Cinema வில் தவிர்க்க முடியாத நடிகர்களாக இருக்கக்கூடிய msbaskar அவர்கள், அப்புறம் சரவண சுப்பையா அவர்கள், radharavi அவர்கள், bosevenkat சார், என் கூட என்னோட காம்பினேஷனில் நடிச்சிருக்கிற ஆட்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து நான் ஒரே ஒரு விஷயம், ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை நான் இங்கே ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இயக்குனரை பற்றி ஒரு 2 வரி சொல்கிறதுக்காக. எங்களுடைய COMBINATION வந்து ஒரு இவிபிக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரிச்சான அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் ஒரு ஷூட்டிங் தொடர்ச்சியாக ஒரு 3 நாள் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுவும் டே அண்ட் நைட் அப்படிங்கிற மாதிரி கால் ஷீட் போட்டு எல்லா ஆர்டிஸ்டுடைய கால் ஷீட்டெல்லாம் வாங்கி வச்சிருந்த போது ரெண்டாவது நாளும் மூணாவது நாளும் அந்த அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் ஏதோ ஃபங்க்ஷன், அதனால பெர்மிஷன் கொடுக்க முடியாத ஒரு நிலைன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டேவே வந்து இதுக்கப்புறம் COMBINATION இது அந்த இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த நேரத்துலையும் வந்து மனம் தளராமல், அது வந்து எல்லா இயக்குநர்களுக்கும் அந்த மாதிரி ஒரு இடங்கிறது ஒரு இக்கட்டான ஒரு சூழல். அதுலேயும் ராவோட ராத்திரி பகலாக அவங்க எல்லாரும் வந்து உழைச்சி அடுத்த நாள் காலையில் அதே மாதிரியான ஒரு apartment complex interior exterior match பண்ணுற மாதிரி வளசரவாக்கத்தில் கண்டுபிடிச்சி அந்த என்டையர் எக்யூப்மெண்ட் எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணி எங்களுக்கு வந்து மத்தியான கால் ஷீட் போட்டு டே நைட் ஒர்க் பண்ணி அடுத்த ஒரு நாளும் திரும்பவும் காலையில் நாங்கள் வந்து 7, 7:30க்கு அசம்பிள் ஆகி நைட்டு ஃபுல்லாக ஷூட் பண்ணி, எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து இந்த படத்தில் அந்த 72 மணி நேரங்கள் அவர் வந்து தூங்கவே இல்லை இயக்குனர் அவர்கள். அப்போ வந்து இதை நாங்கள் கண்கூடா பார்த்தோம். அதனால இது எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இப்போ கூட எனக்கு முன்னாடி வந்து பேசின தமிழ் திரைப்படத்துடைய தமிழ் திரையுலகுடைய ஒரு தவிர்க்க முடியாத ஒரு மிகச்சிறந்த இயக்குனரான, அது மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளருக்கான ஒரு இயக்குனரான KS Ravikumar அவர்கள் பேசினார். அதே போன்று ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு மிகச்சிறந்த முறையில் குறுகிய காலத்தில் இந்த படத்தை வந்து முடிச்சு கொடுத்த rrahesh அவர்களுக்கு எந்த அளவுக்கு தயாரிப்பாளருக்கு அவர் செஞ்சு கொடுத்துருக்காருன்னா அடுத்த படமும் அவரிடமே அவர் செய்கிறார். அதுதான் வந்து அவருக்கு கிடைத்த வெற்றி.
இதை சொல்லி இந்த படத்துடைய ரிலீஸ் கூடிய சீக்கிரம் நடக்க போகிறது. ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. அதுவும் அந்த குழந்தை அப்படிங்கிற அந்த சாங் வந்து illaiyaraja சாருடைய மியூசிக்கில் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். கூடிய சீக்கிரம் திரையரங்கில் இந்த படம் வரும்பொழுது இந்த படத்திற்கான ஒரு பேர் ஆதரவை மக்களும் ஊடக நண்பர்களும் உறுதுணையாக இருந்து வழங்குவீர்கள், நிச்சயமாக தருவீர்கள். அதுவும் எங்களுடைய ராமராஜன் சாருடைய ஒரு கம்பேக் ஃபிலிம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு ஒரு பேர் ஆதரவு மக்களிடையே இருக்கும் அப்படிங்கிறதும் எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது. அதனால இந்த மகிழ்ச்சியான தருணத்துல இந்த திரைப்படத்துல அனில் போன்ற என்னுடைய ஒரு பார்ட்டும் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.